ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து செல்வா நம்ம என்ன பண்ண போகிறீங்க?
காடை 1 கிலோ.
ஸோ காடை நல்லா எடுத்து ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கோம்.
1 கிலோ காடையை வந்து 65 செய்ய போகிறோம். நிஷா வந்து எப்படின்னு சொல்லுவாள்.
ஆமாம், கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 3 ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன், உப்பு அரை ஸ்பூன், சிக்கன் 65 மசாலா வந்து அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 ஸ்பூன், பச்சரிசி மாவு வந்து அரை ஸ்பூன்.
மெத்தட் என்னென்னு சொல்லுங்க. இரு பாப்பா கேட்கும்.
இது எல்லாமே நம்ம வந்து எடுத்திருக்கோம்.
இப்போ இது எல்லாத்தையும் இதில் கொட்டிடவா? இதில் போடவா?
இதில் போடுங்க.
இதில் போடவா?
ம் ஆ கலந்து விடுங்க.
இது ஃபஸ்ட்டு கலந்துக்கவா?
ம் செய்யலை, சிக்கன் இல்லை, நீ போய் தண்ணி எடுத்துகிட்டு வா. அம்மா அங்கே ஒரு டம்ளர் தண்ணி மொந்து வச்ச மாதிரி எடுத்துகிட்டு வா.
ஒரு டம்ளர் தண்ணி மோந்துட்டு வா போ.
அதுக்கு முன்னாடி எண்ணெயை வந்து இங்கே ஆயில் வந்து நல்லா காஞ்சிட்ருக்கு, ஹீட் ஆகிட்டுருக்கு. இந்த மசாலா வந்து நல்லா பெரட்டி எடுத்துடலாம்.
இருங்க பாப்பா, தண்ணி மோந்துட்டு வரட்டும். நம்ம எல்லாம் ஒன்றா கிளறிட்டு பார்ப்போம்.
ஓகே, இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காரு செல்வா. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகிருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து அந்த காடையை வந்து நம்ம போட்டு பெரட்டி எடுக்க வேண்டியதான். எடுங்கள். ஏய்,
ஐடியா
இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பிசைஞ்சு நல்லா கோட்டிங் பண்ணுற மாதிரி நல்லா எல்லா பக்கமும் தடவி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
ஒரு அரை மணி நேரம், ஒரு அரை மணி நேரம்.
சரி, ஓகே, எல்லாத்தையும் தடவி வைங்க. இப்போ போட்டு நல்லா அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டாரு. இப்போ வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து சேர்த்திக்க.
மொத்தம் இதில் 8 லெக் பீஸ் இருக்குது.
ஆமாம்,
8 இதையும் போடுவோம். மொத்தம் 4 காடை, அதனால் 8 லெக் பீஸ் போடவா சார்ண்ணா?
இன்னும் 2 காலையும் போடும். தேடுறாரு. அந்த இது இருக்கேன், அது ஒன்று, அது ம் சரி, ஓகே.
என்ன
இன்னும் ரெண்டையும் போட்டுறீங்களா? ம்
7.
8. சரி, ஓகே.
இப்போ அடுத்து எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே லெக் பீஸ் எல்லாம் ரெடியாகி வந்துருச்சு. எப்படி எம்மியாக இருக்கா? இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கள், சூப்பராக. இன்னும் கொஞ்சம் இருக்குது, இதெல்லாம் போட்டு எடுக்கணும். பாப்பா சாப்பிட்டு பார்ப்போமா? கை கழுவிட்டு வரியா? போ,
டேஸ்ட் பாருங்க. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஓடி ஓடியா ஓடியா. நீ அப்போ டேஸ்ட் பார்ப்போம் ஓடியா.
ம் கை கழுவிட்டாங்க.
இருங்க, நிஷா வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு வரட்டும்.
இங்கேயே சுட்டு இங்கேயே சாப்பிட போகிறாங்க. இங்கேயே இப்போ சுட்டுட்டாங்க. இப்போ வந்து இங்கேயே வந்து உட்காந்து சாப்பிட போகிறாங்க. அப்பாவும் பொண்ணும் சாப்பிட போகிறாங்க. சாப்பிட போறியாம்மா? பிடிக்குமா உனக்கு? வாங்கி வாயில வைங்க.
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா முன்னுங்க. இங்கே பாருங்க, நல்லா வந்துருக்கு. பொசு பொசுன்னு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. அப்போ தரேன்.
ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் காடை வாங்கினீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் வாங்குறத விட காடை வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு. ஓகே, பாய், பாய்.
பாய்.